நான் பல கூட்டங்களை சொல்றீங்க, சீமான் அவர்கள் நேருக்கு நேராக என்னோடு விவாதம் நடத்த தயாரா? நாங்கள் தெலுங்கர்கள் வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னாருன்னா அவரை நோக்கி நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் நாங்கள் ஆதி தமிழர்கள் என்பதற்கான பல்வேறு வரலாற்று ஆதாரங்கள் எங்களிடம் இருக்குது.
தெலுங்குன்னு சொல்றதோ அல்லது வந்தேரின்னு சொல்றதோ ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது. இவங்க வந்து அதை தப்பா பிரச்சாரம் செய்யறாங்க அப்படின்னு குறிப்பிட்றாங்க.
தெலுங்கர்களாக இருக்கும் பொழுது அதை தெலுங்கர்களாக ஏற்றுக்கொள்வது ஒன்றும் தப்பே இல்லை. நான் வந்து நீங்கள் வந்து நேருக்கு நேரம் வாங்க, நம்ம நேருக்கு நேரம் விவாதிப்போம். யாராக இருந்தாலும் சரி, அருந்ததியர்கள் தெலுங்கர்கள் அல்ல, ஆதி தமிழர்கள் என்பதற்கான அத்துணை ஆதாரங்களையும் நாங்கள் முன்வைக்கிறோம். இப்போ எங்கேயாவது அருந்ததியர் மக்கள் கஸ்தூரிக்கு எதிராக எங்கேயாவது போராட்டம் நடத்திருக்காங்களா?
ஒரு இடத்துலையும் போராட்டம்.
ஒரு இடத்துல நாங்கள் நடத்தோம்.
கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் விலகுனதுக்கு வேற சில காரணங்கள் இருக்கு.
கோயம்புத்தூர் பகுதியில் உள்ள ஒரு மாவட்ட செயலர் தான் அப்படி சொல்றாரு. அப்போ அங்கே வந்து இதை இட்டு கட்டி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. சீமானுடைய கட்சியா இங்கே வரவே வராத.
எங்க கட்சியிலையும் அருந்ததியர்கள் கணிசமா இருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து திராவிடம்னு சொல்லிட்டு வர்றாங்க, அதை தான் நாங்க விமர்சிக்கிறோம்.
ஆந்திராவிலேருந்து வந்தவங்கெல்லாம் ஹை காஸ்டாக இருக்கும்போது அருந்ததியர் மட்டும் எப்படி அங்கேருந்து வந்தவங்கன்னா அப்போ இவங்களும் ஹை காஸ்டாக தானே இருக்கணும். இவங்க மட்டும் எப்படி தாழ்த்தப்பட்டவர்களாக ஆனாங்க? இவர்களை வந்து நீங்கள் தெலுங்கர்கள், இவர்களை வந்தேரிகள் என்று சொல்லுவது முற்றிலும் வந்து இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம். இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், அந்த பகுதியில் பார்டரில் இருக்கக்கூடியவங்க தெலுங்கு மொழி பேசுகிறாங்க. மாலான்னு ஒரு சமுதாயம் இருக்குது தமிழ்நாட்டில் வந்து அவங்க பறையர் சமூகத்துக்கு ஈக்குவலாக அவங்க இருக்கிறாங்க. அவங்க கூட தான் அவங்க தெலுங்கு பேசுகிறாங்க. அப்போ அதனால் வந்துட்டு மாலா பறையர் சமூகத்தை நீங்கள் தெலுங்குன்னு சொல்லுவீங்களா? அருந்ததியர்கள் வந்து நாயக்க மன்னர்களுடைய காலத்தில் குறிப்பாக மலமல்லுவதற்காக அங்கிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான தகவலை வந்து அவர் வந்து சொல்கிறார். சீமான் அவர்களுடைய மீது வந்து SC/ST வன்கொடுமைகள் தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்றைக்கும் அவர் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கார். தொடர்ந்து அருந்ததியர்களை வந்து தெலுங்கர்கள், வந்தியர்கள், நாயக்க மன்னர்களோடு வந்தவர்கள் என்றெல்லாம் தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டே அவர் இருக்கிறார்.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் ஆதித்தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு jakkaiyan அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு கோவை நாம் தமிழர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து கட்சியிலிருந்து விலகுறாரு, பலரும் விலகுறாங்க. அவர் குறிப்பிட்ட ஒரு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் அண்டை மாநிலத்தோடு நாங்கள் சகோதர சகோதரிகளாக பழகிட்டு இருக்கிறோம். குறிப்பாக அருந்ததியர்களை வந்தேரிகள் அப்படிங்கிற போக்கு நாம் தமிழர் கட்சியில் சீமான் அவர்கள்ட்ட தொடர்ந்து இருக்குது. இப்படி பல காரணங்களால் நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் அவர் சொன்ன அந்த காரணத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு அரசியல் களத்தில் நிறைய அதிர்வுகள் தொடர்ந்து அருந்ததியர் மக்களை பற்றியான தொடர்ந்து ஒரு விவாதம் வந்து உருவாகி கொண்டே இருக்கிறது. அந்த விவாதத்தில் வந்து திரு சீமான் அவர்கள் வந்து குறிப்பாக அருந்ததியர் மக்களை வந்து அவர் மிக கொச்சைப்படுத்துகிற விதமாக கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்த சமயத்தில் அவர் ஒரு விஷயம் சொல்கிறார். அதாவது வந்து அருந்ததியர்கள் வந்து நாயக்க மன்னர்களுடைய காலத்தில் அவங்களுக்கு சேவை செய்வதற்காக, குறிப்பாக மலமல்லுவதற்காக அங்கிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான தகவலை வந்து அவர் வந்து சொல்கிறார். அப்போ இதை வந்து கடுமையாக வந்து எதிர்த்து அன்றைக்கே நாங்கள் வந்து ரொம்ப கடுமையாக ஃபைட் பண்ணோம். அதில் வந்து அவங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. சீமான் அவர்களுடைய மீது வந்து SC/ST வன்கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இன்றைக்கும் அவர் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கார். அதே மாதிரி அவருடைய அலுவலகத்தை ஆதித்தமிழர் கட்சியினுடைய எங்கள் தோழர்கள் வந்து என்னுடைய தலைமையில் போய் நாங்கள் முற்றுகையிட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் எங்களுக்கும் மோதலாச்சு. அதில் இரண்டு பக்கமே பல காயங்கள், மண்டைகள்லாம் உடைக்கப்பட்டு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரைக்குமே அவர் வந்து அந்த தொடர்ந்து அருந்ததியர்களை வந்து தெலுங்கர்கள், வந்தியர்கள், நாயக்க மன்னர்களோடு வந்தவர்கள் என்றெல்லாம் தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டே அவர் இருக்கிறார். அப்போ வந்து அருந்ததியர் அமைப்புகளும் தொடர்ந்து வந்து கடுமையாக வந்து எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்ருக்கிறோம். அதில் குறிப்பாக வந்து மேற்கு மாவட்டங்கள் என்பது பார்த்திங்கன்னா அருந்ததியர் மக்கள் மிக அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு பகுதி. குறிப்பாக வட மாவட்டங்களில் இன்றைக்கி ஆதி திராவிட பறையர் சமூகம் வந்து அதிகமாகவும் வன்னியர்களும் அதிகமாகவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் முக்குலத்தோரும் தேவேந்திர குல மக்களும் இருக்கிறாங்க. அது மாதிரி மேற்கு மாவட்டங்களில் கவுண்டர் சமூகமும் அருந்ததியர் சமூகமும் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு சமூகமாக இருக்கக்கூடிய ஒரு அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அவர் பேசும்போதே சொல்லுவார், களத்தில் போய் நாங்கள் வந்து வேலை செய்ய முடியலை. ஏன்னா இவங்க போய் யாரை போய் அமைப்பாக்குவாங்க? இவங்க வந்து ஒரு ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் மக்களை அமைப்பாக்கணும்னு போனாங்கன்னா எங்கே போய் கவுண்டர் சமூகத்தை போய் இவங்க போய் கூப்பிட்டு அவங்க வருவாங்களா? அவங்க திமுக, அதிமுக பல கட்சிகள்லாம் இன்றைக்கி பெரிய ஆளுமைகளாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஐயா கொங்கு ஈஸ்வரன் தலைமையில் ஒரு தனி அமைப்பே வந்து அவங்களுக்காக உருவாக்கப்பட்டு தனியரசு போன்ற தலைவர்கள் இப்படி நிறைய அமைப்புகள் வந்து உருவாகி அவங்க அமைப்பாயிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சமூகத்தில் இவங்க அமைப்பாக்க போனால் கூட அங்கே போகணுன்னா அருந்ததியர் மக்கள் மத்தியில் தான் போகணும். அப்போ அங்கே போகும்போது வந்து சீமானுடைய கட்சியா இங்கே வரவே வராத அப்படின்னு மக்கள் வந்து திருப்பி அனுப்பக்கூடிய கேள்விகள் கேட்கக்கூடிய தொடர்ந்து பயங்கரமான பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்குது. அப்போ அதை பார்த்து அவர்கள் வந்து களத்தில் சந்திக்க முடியலை. அப்போ அவங்க வந்து என்ன பண்ண முடியும்? அப்போ வேற வேற யாரை போய் அமைப்பாக்க முடியும்? ஒரு கூட்டத்துக்கு ஆள் திரட்டினா கூட வந்து அங்கே வந்து அருந்ததி மக்களை தான் இவங்க திரட்ட முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களால அந்த ஃபேஸ் பண்ண முடியல. அதனால தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க.
இப்போ இதே கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் விலகுனதுக்கு வேற சில காரணங்கள் இருக்கு.
ம்
திமுக தரப்பு கொடுத்த அழுத்தத்தினால தான் இவர் விலகுறாரு. ஆனா இவர் சொல்ற காரணம் வந்து இந்த காரணத்தை சொல்லிட்டு போறாரு, இந்த காரணத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் குறிப்பிட்றாங்க.
ம் இல்லை, நீங்கள் மற்ற மாவட்டங்கள்லேருந்து நாம் தமிழர் கட்சி விலகுனாங்கன்னா அது வந்து அவங்க இந்த காரணத்தை சொல்ல முடியாது. இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தர் விலகுறாரு அப்படின்னு அவர் போய் சொல்ல முடியாது. அதை சொல்கிறதுக்கான காரணமும் அது அல்ல. ஆனால் மேற்கு மாவட்டங்களில் உள்ள ஒரு கோயம்புத்தூர் பகுதியில் உள்ள ஒரு மாவட்ட செயலர் தான் அப்படி சொல்கிறார். அப்போ அங்கே வந்து இதை இட்டுக்கட்டி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் கள நிலவரத்தை, யதார்த்தத்தை வந்து அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சீமான் வந்து தொடர்ந்து இந்த மக்களை பற்றி இப்படி ஒரு அவதூறாக பேசுகிறது வந்து பல இடங்கள்லையும் கண்டித்து இப்போ போராட்டங்கள் நடக்குது. அவர் வந்து ஒரு ஒரு ஆழ்ந்து ஒரு ஆய்வுபூர்வமாக எந்த விஷயத்தையுமே பார்க்குறதே கிடையாது. யாராவது ஒருத்தவங்க போகிற வழியில் சொல்லிட்டு போனால் அதை வச்சுக்கிட்டு பேசுறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அருந்ததி மக்கள் நாயக்கர்கள் காலம் வந்து 17ஆம் நூற்றாண்டு தான். அந்த 17ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே அருந்ததியர் மக்கள் இங்கே வாழ்ந்ததற்கான பல்வேறு ஆதாரங்கள் இப்போ சமீபத்தில் சக்கிலியர் வரலாறு என்கிற ஒரு புத்தகத்தில் எழுத்தாளர் மதிவண்ணன் வந்து பல்வேறு தரவுகளை கொடுத்துருக்கிறார். அதில் வந்து கிட்டத்தட்ட கிபி 3ஆம் நூற்றாண்டில் சேலத்தில் வந்து ஒரு சக்கிலியன் அணை அப்படிங்கிற ஒரு அணை கட்டப்பட்டிருக்குது. அதே மாதிரி உடுமலைப்பேட்டை பக்கத்தில் அங்கே சக்கிலியன் மலை அப்படின்னு ஒரு மலையே இருக்குது. அதுக்கு பேர் வைக்கப்பட்டது கிட்ட 6ஆம் நூற்றாண்டில். இப்படி பார்த்தீங்கன்னா பல ஆதாரங்களை வந்து நம்ம வந்து கல்வெட்டு ஆதாரங்களை வந்து எழுத்தாளர் மதிவன் வந்து நிறைய கொடுக்குறாரு. அப்போ அதை பற்றியெல்லாம் அவர் எதுவுமே வாசிக்கவே இல்லை. வாசித்து உண்மையாகவே இந்த பிரச்சனை இப்போ நம்ம பேசக்கூடிய விஷயங்களை இது ஒரு முக்கியமான பிரச்சனை தான், இதை பற்றி பேசணும்னா இதுக்கு தனியாக நான் பல கூட்டங்களை சொல்லியிருக்கேன். சீமான் அவர்கள் நேருக்கு நேராக என்னோடு விவாதம் நடத்த தயாரா? நாங்கள் தெலுங்கர்கள் வந்தியரிகள் அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னாருன்னா அவரை நோக்கி நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் அதை விடுங்க, ஆனால் நாங்கள் ஆதி தமிழர்கள் என்பதற்கான பல்வேறு வரலாற்று ஆதாரங்கள் எங்களிடம் இருக்குது. நேருக்கு நேரம் வர சொல்லுங்க, பேசுவோம் சீமானை. அதுக்கு வரவே மாட்டார். எங்கேயும் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துல வந்து நேருக்கு நேர் விவாதம்னா வரவே மாட்டாங்க. அப்போ போகிற போக்கில் இப்படி அதான் அந்த இடைத்தேர்தலில் அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சமுதாயத்துடைய ஓட்டுகளை வாங்க வேண்டும் என்பதற்காக இப்படி இன்னொரு அருந்ததியர் சமுதாயத்தை வந்து இழிவாக பேசுறது, ஒருத்தர் உயர்த்தி பிடிக்கணுங்கிறதுக்காக இன்னொருத்தர் தாழ்த்தி பிடிக்கக்கூடிய இந்த இது வந்து ஒரு பார்ப்பனியத்தினுடைய ஒரு உச்சம். அதைத்தான் வந்து இன்னைக்கு வந்து சீமான் வந்து செய்கிறார். அதனால இது விஷயமா நேருக்கு நேர் விவாதம் நடத்துறதுக்கு நாங்கள் தயாராகிறோம். எங்கே வரணும், எப்போ வரணும்னு நீங்கள் கேட்டு சொல்லுங்க.
இப்ப தமிழ் தேசிய அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, திராவிடருங்கிற போர்வையில வர்றாங்க, இவங்க தங்களை தெலுங்குன்னு சொல்லட்டும், எங்க கட்சியிலேயே பல தெலுங்கர்கள் இருக்கிறாங்க, எங்க கட்சியிலேயும் அருந்ததியர்கள் கணிசமா இருக்கிறாங்க, ஆனா இவங்க வந்து திராவிடம்னு சொல்லிட்டு வர்றாங்க, அதை தான் நாங்கள் விமர்சிக்கிறோம்.
ம் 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 ம்
ரெண்டாவது, தெலுங்கர்னு சொல்றதோ அல்லது வந்தேரின்னு சொல்றதோ ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது, இவங்க வந்து அதை தப்பா பிரச்சாரம் செய்யறாங்க அப்படின்னு குறிப்பிட்றாங்க.
ம் ம் தெலுங்கர்களாக இருக்கும் பொழுது அதை தெலுங்கர்களாக ஏற்றுக்கொள்வது ஒன்றும் தப்பே இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி வந்து ரெட்டியார்கள் இன்றைக்கி சமூகம் இருக்குது. இன்றைக்கி அவங்க வந்து தெலுங்கு மக்கள் பேரவைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு கூட்டமைப்பு மாதிரி வச்சு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி நாயக்கர் சமூகம் இருக்காங்க, அவங்க தெலுங்கர்கள் தன்னை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா சில சமுதாயங்கள் அருந்ததி மக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சமுதாயங்களே கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தெலுங்கர்கள்லாம் அவங்க ஏற்றுக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து அதை வெளிப்படையாக சொல்லவும் செய்கிறாங்க. ஆனால் அருந்ததியர் மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்களில் எல்லாருமே நீங்கள் எடுத்து பாருங்க, எல்லாருமே ஒரு ஹை பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. அருந்ததியர்கள் மட்டும் ஏன் வந்து அடித்தளத்தில் இருக்கிறாங்க? இப்போ தெலுங்கு செட்டியார் அல்லது தெலுங்கு நாயக்கர், தெலுங்கு ரெட்டியார், தெலுங்கு பிராமின், இப்படி நீங்கள் யாரை வேணால் எடுத்துக்கோங்க, எல்லாரும் தெலுங்கு அங்கே ஆந்திராவிலேருந்து வந்தவங்கெல்லாம் ஹை காஸ்ட்டாக இருக்கும்போது அருந்ததியர் மட்டும் எப்படி அங்கேருந்து வந்தவங்கன்னா அப்போ இவங்களும் ஹை காஸ்ட்டாக தானே இருக்கணும். இவங்க மட்டும் எப்படி தாழ்த்தப்பட்டவர்களாக ஆனாங்க? அப்போ இவங்க வந்து உண்மையாகவே வந்துட்டுன்னா அருந்ததியர் மக்களுடைய பாரம்பரியமாக வந்து அவங்க தோல் தொழில் செய்தவங்க, அதுபோல் போர்க்களத்தில் முன்னாடி இருந்து நிறைய போராட்டங்களை சந்தித்தவங்க. பகடை அப்படின்னு சொல்வதே பார்த்தீங்கன்னா அவர்கள் போர்க்களத்தில் முன்னணியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பேர் தான் பகடை. அப்படி பகடைகளாக இவர்கள் இருந்த ஒரு காரணங்களால் வந்து பல இடங்களில் மைசூர் போர் நடந்திருக்கு, ஆந்திரா மன்னர்கள் வந்து இங்கே வந்து படையெடுத்து வந்திருக்காங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் முன்னணியாக யார் இருக்காங்களோ அவங்கள கைது பண்ணி கொண்டு போகிறது என்பது சர்வசாதாரணம். அப்படி போகப்பட்ட மக்கள் திரும்பவும் தமிழ் மன்னர்கள் வரும்போது இங்கே மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அப்படி தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அந்த மக்கள் வந்து சில கால சூழ்நிலைகளை அங்கே வந்து தெலுங்கு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இப்போ இங்கேருந்து நம்ம லண்டன் போகிறோம் அல்லது அமெரிக்கா போகிறோம், பல இடங்களுக்கு போகிறோம், இங்கிலீஷ் பேசுகிறோம். இது வீட்டிலேயே நம்ம தமிழ் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இங்கிலீஷ் பேசக்கூடியவங்க நினைக்கிறாங்க. அதுக்காக அவங்க இங்கிலீஷ்காரங்களா? அப்படி கிடையாது. சில தொழில் ரீதியாக இப்போ நிறைய வியாபார ரீதியாக போகிறோம், ஹிந்தி பேசிக்கிறாங்க, வீட்டில் ஹிந்தி பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்போ வியாபாரத்தின் அடிப்படையில் அல்லது போர் தொழிலின் அடிப்படையில் ஒரு சில காலங்கள் அங்கே தங்கியிருக்க வேண்டிய நிலைமையில வந்து அவங்க வந்து அந்த மொழியை கற்க வேண்டிய இயற்கையான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மீண்டும் அவர்கள் திரும்ப வரும்போது அந்த மொழியை வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அதனால் வந்து அதை மட்டுமே மையமாக வைத்து இவர்களை வந்து நீங்கள் தெலுங்கர்கள், இவர்களை வந்தேர்கள் என்று சொல்லுவது முற்றிலும் வந்து இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம். அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் வந்து நீங்கள் வந்து நேருக்கு நேரம் வாங்க, நம்ம நேருக்கு நேரம் விவாதிப்போம். யாராக இருந்தாலும் சரி, அருந்ததியர்கள் தெலுங்கர்கள் அல்ல, ஆதி தமிழர்கள் என்பதற்கான அத்துணை ஆதாரங்களையும் நாங்கள் முன்வைக்கிறோம். ஆனால் ஒரு சில பேர் என்னன்னா அந்த குதிரை கடிவாளம் கட்டுற மாதிரி அதை கடிவாளம் கட்டிக்கிட்டு அப்படியே பார்க்குறேன். அப்போ நீங்கள் வந்து எங்கள் தரப்புல என்ன நியாயம் இருக்குன்னு கேட்கணும் இல்லையா? எங்களோட உரையாடணும் இல்லையா? எங்களோட பேசணும் இல்லையா? நாங்கள் எங்கள் அருந்ததி சமூகத்திலே சில பேர் சில இடங்களை பேசக்கூடிய ஒரு மொழியை மட்டுமே வச்சுக்கிட்டு உடனே நீங்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்கிற முடியும் சொல்லுங்கள்?
இல்லை, ஒரு சிலர்னா யாரு?
இல்லை, அருந்ததியர் மக்களே இப்போ பார்டரில் இருக்கிறாங்க. இப்போ வந்து திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், இந்த பகுதியில் பார்டரில் இருக்கக்கூடியவங்க தெலுங்கு மொழியை பேசுகிறாங்க.
இல்லை, பார்டர்ல இருக்கிற எல்லா மக்களும் பேசுறாங்களா? இல்லை
எல்லாரும் தான் பேசுகிறாங்க, எல்லாருமே பேசுகிறாங்க. ஏன் வந்து மாலான்னு ஒரு சமுதாயம் இருக்குது தமிழ்நாட்டில், வந்து அவங்க பறையர் சமூகத்துக்கு ஈக்குவலாக அவங்க இருக்கிறாங்க. அவங்க கூட தான் அவங்க தெலுங்கு பேசுகிறாங்க. அப்போ அதனால் வந்துட்டு மாலா பறையர் சமூகத்தை நீங்கள் தெலுங்குன்னு சொல்லுவீங்களா? அது வேற, இது வேற. அதை ஒரு பார்டரில் இப்போ நீங்கள் வந்து நீங்கள் திருவனந்தபுரம் நாகர்கோவில் பார்டரில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்கள் மலையாளம் ஈஸியாக பேச கற்றுக்குருவாங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களெல்லாம் வந்து மலையாளிகள் சொல்ல முடியுமா? அது தவறு. இவங்க வரலாற்று பூர்வமாக உங்களுக்கு என்ன ஆதாரம் வேணும்னு சொல்லுங்கள்.
அதை நாங்கள் நேரடியாக உட்காந்து பேசுறதுக்கு தயாராகும், நேரில் வாங்க
இப்ப கஸ்தூரி அவர்கள் பேசி அது சர்ச்சையாகி இப்ப அவங்க ஜாமீன்லையும் வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த விவகாரத்துல இதுவரைக்கும் தங்களை தமிழர்கள்னு சொல்லிக்கிட்டவங்க, திராவிடர்கள்னு சொல்லிக்கிட்டவங்க இப்ப முதல் முறையா தெலுங்கர்கள் எங்களை இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிற இதுல வெளிப்படையா வர்றாங்க. பாத்தீங்களா, இதைத்தான் நாங்க முன்னமே சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்படி பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் சொல்றாங்கல்ல.
சொல்கிறாங்க. இப்போ எங்கேயாவது அருந்ததியர் மக்கள் கஸ்தூரிக்கு எதிராக எங்கேயாவது போராட்டம் நடத்திருக்காங்களா?
ஒரு இடத்துலையும் போராட்டம்.
ஒரு இடத்துல நாங்கள் நடத்தலை. அருந்ததியர் மக்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல எங்களை தெலுங்கு பேசுகிற மக்கள் எங்களை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போராட்டம் நடத்த காட்ட சொல்லுங்க பார்ப்போம். கிடையாது. அங்கே போராடினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, உண்மையாகவே தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் தான் அவங்க பேசுகிறாங்க. நான் கேட்குறேன், தெலுங்கு என்ன அசிங்கமான மொழியா?
உண்மையான தெலுங்கு பேசுறவங்க அப்படின்னா யாரு?
இல்லை, உண்மையான தெலுங்கு பேசுகிறவங்கன்னு தன்னை அறிவிச்சுக்கிறாங்க இல்லையா? தெலுங்கு நாங்கள் தெலுங்கு தான் பேசுகிறோம் அப்படின்னு இப்போ நாயக்கர் சமூகம், நாயுடு சமூகம் அவங்க அறிவிச்சுக்கிறாங்க. ரெட்டியார் சமுதாயம் அவங்க தங்களை தெலுங்கர்கள் நம்மளை அறிவிச்சுக்கிறாங்க. இப்படி தெலுங்கு பேசுகிறவங்க யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க நீங்கள் பாருங்க. அவங்களாம் அருந்ததியர் மக்கள் யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ஆனா மீண்டும் மீண்டும் ஏன் அருந்ததியர்களை மையமா வச்சு இந்த சர்ச்சை வருதுன்னு நினைக்கிறேன்?
அருந்ததியர்கள் வந்து இருக்கிறதுல ரொம்ப விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்கள அட்டாக் பண்ணோம்னா கேட்கறதுக்கு நாதி இல்லைன்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அவங்களுடைய இப்போ சீமான் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்ன ஒரு கணக்கு அப்படின்னா, அருந்ததியர்களை அட்டாக் பண்ணோம்னா ஆதி திராவிட பறையர் சமுதாயமும் தேவேந்திர குல மக்களும் நமக்கு ஆதரவு வருவாங்க.
இல்ல அது எப்படி?
அல்ல, அதுதானே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு அரசியல் பொலிட்டிக்கல். இப்போ அருந்ததியர் உள்ஒதுக்கீடு எதிர்க்கிறது கூட பார்த்தீங்கன்னா அவர் பல இடங்களில் பேசுகிறார். அதுக்கான காரணங்கள் கூட என்னன்னு பார்க்குறீங்க. உள்ஒதுக்கீடுனால வந்துட்டு பறையர் சமுதாய மக்களும் தேவேந்திர குல மக்களும் ரொம்ப பாதிப்படைகிறாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் முட்டை கூமுட்டை அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார். இதை கண்டித்து எந்த ஆதிதிராவிடர் சமூக தலைவர்களோ தேவேந்திர குல தலைவர்களோ எங்கேயுமே பேசலை. நான் கேட்குறேன், ஒரு பறையர் சமூகம் வந்து ஒரு பன்னெடுங்காலமாக ஒரு வரலாற்று பூர்வமாக கல்வி கற்ற ஒரு சமுதாயம். 1891 அன்றைக்கே பஞ்சமி நிலம் வேணும்னு சொல்லி கோரிக்கை முன்வைத்து ஆங்கிலேயர்கள் இடத்துல அன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியாளராக இருந்த ட்ரெமன்ஹீர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளர்கிட்ட கோரிக்கை வைத்து அது லண்டன் வரைக்கும் போய் விக்டோரியா மகாராணியால் ஏற்கப்பட்டு அது DC land, depressive class land அப்படின்னு சொல்லி, ஏன்னா அன்னைக்கு ஷெட்யூல் காஸ்ட்னு ஒன்று கிடையாது, அப்போ டிப்ரெசிவ் கிளாஸ் லேண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது இன்னைக்கு பஞ்சமி நிலம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. நான் கேட்கிறேன், 1891 நில உரிமைக்காக போராடி நிலங்களை பெற்றவர்கள் பறையர் சமுதாய மக்கள். நீங்கள் அவங்கள பார்த்து நீங்கள் கூமுட்டைங்கிறீங்க, நீங்கள்லாம் முட்டைங்கிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? தேவேந்திர குல மக்கள் எவ்வளோ பெரிய போராட்ட களங்களை சந்தித்தவங்க, அவங்கள மாதிரி ஒரு தியாகம் பண்ண ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு தியாகம் செஞ்ச சமுதாயத்தை பார்க்கவே முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் சமுதாயங்கள்லேயே தேவேந்திர குல மக்களை போன்ற ஒரு தியாக உணர்வு உள்ள எந்த மக்களும் நம்ம பார்க்க முடியாது. அவ்வளோ உயிர் தியாகம். தியாகம்னா சாதாரண உயிர் தியாகம் பண்ணிக்கிறாங்க. அந்த மக்களை போய் நீங்கள் கூமுட்டைங்கிறீங்க. அப்போ கேட்குறவங்களாம் என்ன கேன போய் நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் யார் உங்களை கூமுட்டைன்னு சொல்றதுக்கு? இதை கேட்கறதுக்கு யாருக்கும் நாதி இல்லை. அப்போ ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தக்கூடிய சீமானை வந்து எப்படி நீங்கள் ஏற்றுக்கணும் சொல்லுங்க?
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.